பமே. ஸ்ரீ காகபுஜுண்டரின் பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும் பாடல் ஐம்பத்தி நாலு. குரு வாழ்வு வானோர்கள் குலத்து கெட்டா, கோடான கோடி வித்தை குலத்து கெட்டும். பெருவாழ்வு கீழ் மேலும் இல்லை இல்லை, பேரின்பம் அல்ல இது தூறும் இன்பம். திருவாழ்வு நம்மளுக்குள் தேனீ போல தேடி வைப்பாய் தேனதனை கூட்டில் சேர. மறுவாழ்வு நாமானோம் இது பாராதால் மாய்க என சொன்னதென்ன மறத்தல் தானே. கோடியில் ஒருவனுக்கே குருவாழ்வு கிடைக்கும் அப்பா. இந்நிலை வானவர்களான தேவர்கள் குலத்துக்கும் கிடைக்காதப்பா. குருவை தன்னுள் கண்டு கோடானு கோடி வித்தை ஆடுவது சித்தர் குலத்துக்கே கிடைக்கும். மரணமிலா பெருவாழ்வை மனித பிறவியே அடைய முடியும். அப்பெருவாழ்வு கீழ் லோகங்களிலும் இல்லை, மேல் உலகத்திலும் இல்லை. பேரின்ப மலையாக விளங்கும் மெய்ப்பொருளை அறிந்து சிற்றின்பத்தை விட்டு நிலையான இறை இன்பம் அடைய வாருமப்பா. திருவாகிய இறைவன் நமக்குள் தான் இருக்கின்றான். தேடி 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 தேனை சேகரித்து தேன் கூட்டில் சேர்த்து வைப்பது போல் வாசியினால் யோக சாதனை செய்து புண்ணிய பலனை மெய்ப்பொருளில் சேர்த்து வைத்து அதனால் வரும் தேன் போன்ற அமிர்தத்தை உன் உடம்பாகிய கூட்டில் பரவச் செய். மறுபிறப்பு நாம் பிறந்தோம். இதை தனக்குள் அறிந்து பாராததும் அறிந்த பின்னும் மறப்பதுவும் மாய்கை அப்பா. அன்பே சிவம், அன்பே சிவம்.